எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Welcome back to Deepan G V Vlogs.
கண்டினியூஸா வீடியோ வரப்போகுது.
ஆமா,
நேத்தா ஒரு வீடியோ போட்டோம், இன்னைக்கு ஒரு வீடியோ. ம் முந்தா நேத்து.
ம் நேற்று இல்லை, முந்தா நேற்று.
ஆமா சரி ஜிவி, இன்னைக்கு வந்து நான் போன டைம் வந்து ஒரு சேலரி சொன்னியா, அதுல இப்போ அந்த வீடியோ நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்னன்னா, அக்கா நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனீங்கல்ல, ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு போகலன்னு நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க உன்ன.
ம் ஆமா. ம்
அதுக்கப்புறம் பையன் ஒன்று கொண்டாந்துருக்கியா, அதை பத்தியும் சொல்லு.
ஆமா, இது நான் படிச்சு வாங்கின பட்டம்.
அது எதுக்கு குச்சி பையில படிச்சிருக்கு?
ஆமா, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு வாங்கினது, கோல்டு மெடல் வாங்கினது.
ம் சரி சரி, அதெல்லாம் என்னென்ன ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு ஹிஸ்டரி இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லு அப்படியே.
ஆமா, இந்த ஹிஸ்டரியில எங்களோட அந்த கால நினைவுகளும் கலந்துருக்கு, அதுவும் சொல்லுவோம்.
சரி ஜிவி. ம் சரி, வீடியோ வந்து முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போலாமா?
போலாம்.
சரி வாங்க போலாம். மேடம் என்ன பண்றீங்க?
வேணாம் வேணாம், இப்பதான் க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். கச கசன்னு இருக்கு, காமிக்க வேணாம்.
எல்லாத்து கிச்சனுமே அப்படிதான் இருக்கும் சரியா? எல்லாருமே கிளீனாலாம் வச்சிருக்க மாட்டாங்க ஜிவி.
நல்லா க்ளீனா வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப கண்ணில் அப்படியே ஒத்திக்கிற மாதிரி. நான் இப்பதான் க்ளீன் பண்ண பாத்திரம் கழுவணும், க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். கீழெல்லாம் குப்பையா இருக்கு.
ம் சரி ஜிவி, இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்டில்?
இன்னைக்கு இன்னைக்கு தக்காளி சாப்பாடு சீரக சம்பா அரிசியில செஞ்சிருந்தோம். காலையில செஞ்சதே மதியானத்துக்கு வந்துருச்சு. நைட்டுக்கு வந்து இது செஞ்சிடலாம், புதினா சட்னி.
எது? புதினா சட்னியா? ஓகே ஓகே.
சீரக சம்பால செஞ்ச காலையில செஞ்சது கொஞ்சம் இப்போ தண்ணி விட்ட மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டேஸ்ட் ஆனால் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்மெல் வரும்போதே முச்சி வருது.
சாப்பிடணும் போல தோணுதா?
ஆ, நல்லா இருக்கு.
எத்தனை பேத்துக்கு வந்து அந்த தக்காளி சாப்பாடுல மீல் மேக்கர் போட்டா பிடிக்கும்னு சொல்லுங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய போடுன்னு சொன்னா ஜீவிதா அள்ளி போட்டா.
ம் நான் வந்து போதும் போதும்னு சொன்னேன், கேட்காம போடு ஜீவி போடு ஜீவின்னு சொல்லி.
அது ஒரு எனக்கா தெரியும், உனக்கு தான் தெரியும் எவ்வளவு போடணும்னு. நான் ஒரு எனக்கு பிடிக்குங்கிற ஒரு ஆர்வத்துல அதிகமா போட சொன்னேன் சாப்பாடு.
ஆ, அதுக்கு தான் சொல்றது கேட்கணுங்கிறது. ம்
சரி சரி, என்ன முடியல என்ன பார்த்துட்டு இருக்க?
முடி ரொம்ப வர வரன்னு ட்ரையா இருக்கு, ஃப்ரிஸி ஆயிடுச்சு. காலேஜில் வேற ஃபங்க்ஷன் வருது, அதனால
அதுக்கு ஜிவி பியூட்டி பார்லர் மட்டும் கூட்டு போன்னு சொல்லிடாத. ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆல்ரெடி நிறைய செலவு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ம்
ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேயே நான் வேலையை முடிச்சிட்டேன். உனக்கு காமிக்கிறவா பாரு. இந்த ஆல்ப்ஸ் குட்னஸ்லேருந்து நான் ஃப்ளாக்ஸி ஜெல் தான் வாங்கியிருக்கேன்.
அட ஆல்ரெடி வாங்கியிருந்தேன் இதுவா?
ஆ ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ் போட்டு அப்ளை பண்ணியிருக்கேன்ல, அதே தான்.
ம்
இது ரொம்ப வந்துட்டு ஹேர் ஃப்ரிஸியாக இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் ஹேரை சில்க் அண்ட் ஸ்மூத்தியாக கொடுக்குமாமா. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னோடய ஹேர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை நான் வந்து உங்களுக்கு லைவாக அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் வீட்டில் நம்ம ட்ரை பண்ணும்போது வரவே இல்லை. எப்படி வீட்டில் செஞ்சு வரல, அதனால தான் நம்ம வந்து இது வாங்கியிருக்கோம்.
வீட்லயும் செய்யலாமா?
அப்படி அப்படியே நம்ம இந்த மாதிரி லென்த் வைஸில் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி நல்லா ஹேர் அண்ட் ஸ்கேல்ப் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா, தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணோம்னா நம்ம ஃப்ரிஸினஸ்லாம் போயிடும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ளக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே காலேஜில் படிச்சிருக்கோம்ல அதை பற்றி. இது ரொம்ப நேச்சுரலாக செய்கிறது தான், நேச்சுரல் ப்ராசஸ்.
ப்ளஸ் சீட்ஸ்னா என்னது?
ஃப்ளெக்ஸ் லினன் வரும்ல, லினன் ஃபைபர் எடுக்கிறாங்கல்ல, அது இதுலேருந்து எடுப்பாங்க, இதோட இதுலேருந்து.
ஆமாம் ஆமாம். அப்படியா?
ம் இந்த மாதிரி லென்த் வைஸ் அப்ளை பண்ணிக்கலாம்.
சரி சரி.
ப்ளஸ் வந்து ஃபேஸ்லேயுமே ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரெண்டுக்குமே வந்து நல்லது. அதனால நம்ம இதுலேயே அப்ளை பண்ணிக்கலாம்.
ம்
சரி, நான் வந்து இதை போய் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிடுறேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, குளிச்சுட்டு வந்துட்டேன். ஹேர் வந்துட்டு எனக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. தொடும் போதே நல்லா சாஃப்ட் ஃபீலாக இருக்குது.
ஃபஸ்ட்டுக்கு இப்போதைக்கு பார்க்கும்போது நல்லா இருக்கு ஜிவி.
ஆ ஃபஸ்ட்டு ஃப்ரிஸினஸ் ரொம்ப நிறையா இருந்துச்சு, இப்போ நல்லாவே கண்ட்ரோல் ஆயிருக்கு. அது இல்லாமல் இந்த ஷைனி லுக் இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். எப்படி எனக்கே நமக்கு தொடும் போதே ஃபீல் தெரியும் இல்லையா, அதுலேயே நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு. ம்
ஃபேஸ்மே நான் அப்ளை பண்ணேன். ஃபேஸ் அப்ளை பண்ண நல்ல ஒரு ஸ்மூத்தான ஃபீல் கிடைக்குது. நல்ல ஒரு ஆல்ப்ஸ் குட்னஸோட ஃபிளாக்ஸீட் ஜெல் வந்து நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பையிங் லிங்க் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க.
A few moments later.
Jeevitha கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே, புதுசாக ஒரு துணி எடுத்தானா டெய்லியும் போட்டு பழசாக்குன வரைக்கும் விட மாட்டா.
இல்லை, நான் இது இந்த ட்ரெஸ் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால சும்மா தலை கிழிச்சு இது போட்டேன்.
அதுக்குன்னு டெய்லியும் போடுவியா?
அது இல்லாமல் நிறைய பேர் லிங்க் கேட்டிருந்தாங்க. நம்ம கடைசியாக போட்ட வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. ம்
நான் இன்னைக்கு வந்து இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறேன்.
ஆனால் புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு கொடுங்க, எந்த ஃபங்க்ஷன் எதுவுமே இல்லைனாலும் சரி, அதை போட்டு பார்க்காம ஜீவிதாக்கு தூக்கமே வராது அந்த நாளைக்கு. அப்படிதானே?
ஆமாம், சரி, நான் இது போட்டு வந்துடும்.
ம்
எனக்கு மட்டும் இல்லைங்க, லேடிஸ் எல்லாருக்குமே அப்படிதான். புதுசாக வந்தால் டக்குன்னு போட்டு எல்லாத்துக்குமே அப்படிதான்.
அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா வீடியோவில் கமெண்ட்ல கேட்டு பார்க்கலாமா போட சொல்லி.
சரி, புதுசாக ஒரு ட்ரெஸ் வந்தால் போதும், ட்ரெஸ்ஸை ஏதோ ஒன்று பார்சல் எது வந்தாலும் சரி, அதை திறந்து பார்க்குற வரைக்கும் ஜீவிதாவுக்கு வந்து அந்த நேரம் அந்த நாளே போகாது.
ஆ நமக்கு என்ன தெரியுமா, நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணி நமக்கு வருதுன்னா நமக்கே நம்ம கிஃப்ட் பண்ற மாதிரி வந்திருக்கு.
சரி, நீ தான் தேடி ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சி ஆர்டர் போடுவ, அப்புறம் என்ன வந்தா அது.
ஆமா, வாங்கும் போதே நமக்கே நம்ம கிஃப்ட் பண்ணிக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கும். சரி, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அடுத்து என்னென்னு பார்க்கலாம்.
ம் ஜிவி, அந்த ட்ரெஸ்ஸோட இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு ஜிவி.
ஆ டக் பிடிக்காமே பர்ஃபெக்டா இருக்கு. அது கூட லூஸா இருந்துச்சு.
ஆ அது வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு.
ம்
இது வந்து நல்ல ஒரு மைல்டா நல்லா டீசெண்டாக நீட்டாக இருக்கு ஜிவி. இதுதான் வந்துட்டு ஒரு perfect fit for you.
ஆ ஃபிட்டிங்கும் கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் பி ஃபிட்டிங் நீ பின்னாடி முடிச்சு போட்டு வச்சிருக்க.
அதில் அது முடிச்சு போட்டுமே லூஸா இங்க தொங்கிட்டு இருந்துச்சு, ஆனா இது கரெக்டா இருக்கு.
ம் நல்லா இருக்கு ஜிவி, சூப்பராக இருக்கு.
ம் thank you.
கண்டிப்பாக இது பாரு, எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்
இந்த மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து ஜீவிதா இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து எங்கே வாங்கினா நல்லா சொல்லுவா.
ஆமா, நம்ம அடுத்த வீடியோல வந்து சாரீ கலெக்ஷனு ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் போட்டு லிங்க் எல்லாத்துக்குமே கொடுக்குறேன். எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
ம் இங்கே பாருங்க, என்னோட ட்ரெஸ் கலெக்ஷன் அவ்வளோதான். நீங்கள் இங்கேயே இருந்து பார்த்துக்கலாம்.
ம் பசங்களுக்குலாம் அவ்வளோ தேவையில்லை, பொண்ணுங்களுக்கு தான் தேவை.
ஆ எல்லாத்துக்குமே தேவை.
பசங்களுக்கெல்லாம் விலை அதிகமாக விற்குது, பொண்ணுங்களுக்கு முந்நூறு நானூறுவாயிலே நல்ல நல்லா தான் விற்குது.
சரி சரி சரி, உன்னுடைய ஷீல்டெல்லாம் காமி பார்ப்போம்.
ஓகே, இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு குட் நியூஸ் இருக்கு.
ம். ஓ அதுவா?
என்னன்னா கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கால் வந்திருக்கு.
ம்.
அதை அந்த தமிழ் பார்த்தா நிறைய பேர் வீடியோக்குள்ள வந்திருப்பாங்க என்னன்னு பாக்குறதுக்கு.
ஆமாம். ம்.
என்னன்னா வந்து நம்ம ரீசெண்டாக நான் முதல்வன் பத்தின வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தோம். அது வந்து ஆஹ் இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் பார்த்துட்டாங்க அந்த வீடியோவை.
லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம். ம். ம்.
நான் என்னோட காலேஜ் படிச்ச குரூப்ல சாருங்கெல்லாம் ஷேர் பண்ணி எனக்கே பெருமையா இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து நமக்கு இப்போ ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது, ப்ரோக்ராம் ஒன்று பெண்களுக்காக முன்னேற்றத்துக்காக. அதுல வந்து நமக்கு ஒரு அவார்டு.
ஆமாம், மொமெண்டம் மாதிரி நமக்கு ஸ்பெஷலாக வந்து தரத்துக்காக கூ இன்வைட் பண்ணியிருக்காங்க.
ஆமா
ஸோ நம்ம அது போகும்போது அது என்ன ஏதுன்னு நடக்கும் போது நம்ம அதை சொல்லலாம்.
ஆமா, சென்னை கூடிய சீக்கிரத்துல சென்னை போக போறோம். அதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வா இது ஆமா, நம்ம ஏற்கனவே நம்ம கோல்டு ஜுவல் வீடியோ போட்டிருப்போம் கலெக்ஷன்ஸ்.
கோல்டு மெடலு. சரி, அதை கடைசியாக காமிச்சிக்கலாம். ம்.
அந்த வீடியோலயே நான் இதை பத்தி சொல்லியிருப்பேன். ஆனா அதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கல்ல, நம்ம வந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது சொன்னோம்.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வந்துட்டாங்க. அதனால இப்போ ஒரு டைம் சொல்லாமே தான் இதை எடுத்திருக்கேன் நான். இதுதான் வந்து நான் வாங்கின கோல்டு மெடலு, ஒரிஜினல் தங்கம்.
ஒரிஜினல் தங்கம்.
இது வந்து ஃபுல்லாக இதை பற்றி என்ன ஏது எல்லாமே வந்து வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வாங்கின சின்ன சின்ன ஷீல்டுலாம் இருக்காது, என்னென்னு நான் காமிக்கிறேன்.
ஆக்சுவலாக இது தங்க மெடல்னா வச்சுக்குவேன், நான் வந்து நார்மல் தங்க கலரில் இருக்கிற ஒரு தங்க மெடல் தான் நினச்சேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் தங்க மெடலை கையில் தொட்டு பார்க்குறேன் கூட.
ம், ஒரிஜினல் தங்கம். ம்,
நம்மளால் வாங்க தான் முடியாது, வாங்கினவங்ககிட்ட இருந்து வாங்கி பார்த்துக்க வேண்டியதான். சரி, இதை பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம்.
ஓகே.
ம்.
இது வந்து பார்க் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இருக்குல்ல கோயம்புத்தூர்ல, அங்கே வாங்கினது.
ஓகே, கோயம்புத்தூர். யாராச்சும் பார்க் காலேஜ்லேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்க் காலேஜ்லேருந்து யார் பார்ப்பாங்க? தமிழ் தான் அங்கே படித்தா, தமிழ் கமெண்ட் பண்ணுவா. அப்புறம் இது வந்து பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்கு வாங்கினது. இதுக்கு முன்னாடி நிறையா பேப்பர் ப்ரெசன்டேஷன் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். ஆனால் ஒரு சில காலேஜில் மட்டும்தான் இந்த மாதிரி ஷீல்டு கொடுத்தாங்க. அதில் ஒரு ஷீல்டு இது.
ம், நாங்களும் காலேஜ் படிக்கும்போது நிறையா பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் போயிருக்கோம்.
ஆ,
ஆனால் அதில் எதுலேயும் ப்ரைஸ் வாங்கலை. நான்லாம் போஸ்டர் ப்ரெசன்டேஷனில் வேணால் நிறையா வாங்கியிருக்கோம்.
நீங்கள் பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணதான் நான் பார்த்தனே.
ஹலோ ஹலோ, நான் போஸ்டர் ப்ரெசன்டேஷன் பண்ணி பார்த்துருக்கேன் இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டியெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்.
போஸ்டர் ப்ரெசன்டேஷன் நாம ரெண்டு பேருமே நாம ரெண்டு பேருமே போஸ்டர் ப்ரெசன்டேஷன் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருக்கோம்ல.
ஆமாம்.
இங்கே வாங்கினா ஞாபகம் இருக்கா?
ஆ, பிஎஸ்சி.
அண்ணா யூனிவர்சிட்டியில் வாங்கினோம், பிஎஸ்ஜியில் வாங்கினோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், ஆட் பண்ணுறோம்.
ஆமாம்.
இது வந்து ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ், சென்னையில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜெயா இன்ஜினியரிங் காலேஜில் பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்காக வாங்கினது.
கையிலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கியே.
இது வந்து ஜெயா சேம் ஜெயா இன்ஜினியரிங். ஒரு சில காலேஜில் மட்டும் தான் ஷீல்டும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. பிஎஸ்ஜி மாதிரி காலேஜில் சர்டிஃபிகேட் மட்டும் தான் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ இது வந்து போஸ்டர் ப்ரெசன்டேஷனுக்காக வாங்கினது.
என்னோட போஸ்டர் கொடு.
ம்,
நான் ரெடி பண்ணனே ஒரு போஸ்டர் ப்ரெசன்டேஷன் வந்து மேடம்.
நான் வாங்கிட்டு போய் நான் ப்ரெசென்ட் பண்ணி காமிச்சு நானும் சுவாதி வாங்கினது
ஆமாம். ஆக்சுவலாக நான் நான் ரெடி பண்ணது வந்து ஒரு ஹேண்ட்லூம் இன்னோவேஷனை பற்றி நானும் என்னுடைய ஃப்ரெண்டு வேல்முருகனும் சேர்ந்து டிப்ளமோவில் பண்ண ப்ராஜெக்டை போஸ்டராக மாற்றி.
ப்ராஜெக்ட். ஹேண்ட்லூம்னா வந்து எல்லாத்துக்கும் தெரியும் கைத்தறி. கைத்தறியில் வந்துட்டு கால் இல்லாதவங்க கூட வந்துட்டு பண்ணி ஆ ம் ம்
ஹேண்டிகேப்ட் வந்துட்டு ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஹேண்ட்லூமை வந்து கிரியேட் பண்ணோம் நானும் வேல்முருகனும். ஸோ அதை வந்து போஸ்டர் ப்ரெசன்டேஷனாக ப்ரெசென்ட் பண்ண எல்லா காலேஜ்லையுமே first prize.
Paper presentation poster presentation ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. கம்ப்யூட்டரில் எக்ஸ்பிளைன் பண்ணால் அது பேப்பர் ப்ரெசன்டேஷனு. அதே வந்துட்டு நான் ஃப்ளெக்ஸ் மாதிரி அடிச்சுட்டு போய் அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணனா அது போஸ்டர் ப்ரெசன்டேஷன், அவ்வளோதான்.
ஃப்ளக்ஸாக காலேஜ் படிக்கிறவங்க யாராச்சும் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷனு, போஸ்டர் ப்ரெசன்டேஷனு இந்த மாதிரி வேறு காலேஜில் ஏதாவது ஈவெண்ட் நடக்குதுன்னா கண்டிப்பாக போங்க. நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ அது ரெண்டாவது விஷயம். உங்களுக்குள்ளே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பயம் வந்து போகும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும், ஸ்டேஜ் ஃபியர் போகும்.
ம்
நான்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் ஒரு பத்து பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை தாண்டி வேறு யார்கிட்டையுமே நான் பேசவே மாட்டேன், ஒரு பயம் இருக்கும். ஆனால் நான் எப்போ அந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நாலு பேர்த்திட்ட புது புது ஆளுக்கிட்ட பேச கற்றுக்கிட்டோம், ஸ்டேஜ் ஃபியர்லாம் போச்சு. அப்படி தான் என்னை நானே செதுக்கிக்கிட்டேன். ஓகே, என்ன ம்
ம் ஸோ இது வந்து சேம் ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ்லேயே ஒரு காலேஜ்லேயே நான் மூணு காம்படிஷனில் சேர்ந்துக்கிட்டேன், மூணுலேயுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் சான்ஸ் கொடுக்கணும். நீயே எல்லா ப்ரைஸும் வாங்கிட்டு வந்துட்டா அப்புறம் மற்றவங்க எப்படி ப்ரைஸ் வாங்குறது?
ஆமாம், இது ரெண்டுமே வந்து நானும் சுவாதியும் சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணப்போ வாங்கினது, காம்படிஷனில் கலந்த போது வாங்கினது, ரெண்டு ரெண்டு பேராக பண்ணுறது.
ம்
இது வந்து குவிஸ் காம்படிஷனு தனியாக கலந்துக்கிறது.
அப்புறம்
இது கோல்டு மெடலுக்கெல்லாம் முன்னாடி வாங்கின எனக்கு ரொம்ப ஹாப்பியானது என்னென்னா best out going student award. நான் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டு வாங்கினேன் ஃபர்ஸ்ட் இயரில் டிப்ளமாவில். மூணாவது வருஷத்தில் வந்துட்டு best out going student award வந்துச்சு. இதுதான் அது.
ஓகே, ஸோ இப்போ ஒரு நாலஞ்சு காலேஜ் பேர் வந்து ஃப்ளோவில் போயிருக்கோம். யாராச்சும் இந்த இப்போ காமிச்ச காலேஜெல்லாம் படிச்சிங்களான்னு மறக்காமல் உங்கள் காலேஜ் பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம். இந்த கோல்டு மெடல் இருக்குல்ல, இது வந்துட்டு எனக்கு ஒரிஜினல் கோல்டா இல்லையான்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு.
ஃபைனல் அவார்டு. ம்
எனக்கு வந்து கோல்டு எனக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா நான் எனக்கு தான் நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்
ஓவரால் அந்த சிஜிபியை போட்டு பார்த்ததுல நானும் கூகுளில் கா கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது கரூரில் இருக்கும்போது நான் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா இது எவ்வளோ கிராம் கோல்டு கொடுப்பாங்க, இது வந்துட்டு ஒரிஜினலாகவே கோல்டு தானா அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதுலேருந்து பத்து கிராம் கோல்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஒரு பவுனுக்கு மேலே அதுவே.
ஆமாம், ஆந்திராலெல்லாம் வந்துட்டு பத்து கிராம் தான் ஒரு பவுனு. இப்போ tamilnadu ல வந்து எட்டு கிராம் ஒரு பவுனு, ஆந்திராவில் அந்த ஹைதராபாத்லாம் வந்துட்டு பத்து கிராம் ஒரு பவுனுன்னு சுவாதி சொன்னான், என் ஃப்ரெண்டு ஆந்திராவில் இருக்கா.
ஓகே ஓகே. ம்
ஸோ இது வந்து பத்து கிராமு. கூடவே இதில் என்ன தெரியுமா பண்ணாங்க, இது வந்துட்டு ஒரிஜினல் இருபத்தி ரெண்டு K twenty two K carat அப்படின்னு கோல்டு கேரட் சொல்லிட்டு இது வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
ஜிஆர்டியில் தான் வாங்கியிருப்பாங்க.
கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்துட்டாங்களா?
ஆ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, ரீசேல் வேல்யூ இருக்குது, இது ஒரிஜினல் கோல்டுன்னு சொல்லிட்டு பியூரிட்டி சர்டிஃபிகேட்டு கொடுத்துட்டாங்க, பில்லு எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ஆ சூப்பர்
இது கூடவே எல்லாமே உள்ளதான் இருக்கு.
சூப்பர் சூப்பர். எங்கூட ஆக்சுவலாக இந்த அவார்ட்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்.
ம்
ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது வந்துட்டு tamilnadu ஃபுல்லாக இருக்கிற எல்லா காலேஜுக்கும் ஓவரால் சிஜிபி தான் போட்டு தருவாங்க.
ம்
ஸோ ஓவரால் தமிழ்நாட்டில் மேடமோட டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு மார்க் இந்த அந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு மார்க்கு.
இந்த அந்த வருஷத்துல
ஸோ அது வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
இதுல என் பேர் வந்துட்டு போட்டிருக்காங்க, ஜீவிதா கே அப்படின்னு சொல்லிட்டு.
பரவாயில்ல.
இதெல்லாம் காசு கொடுத்தா கூட கிடைக்காது அதுவே.
ஆ எனக்கு இது வாங்கும்போது நம்ம வந்து இவர் இருக்கார்ல பிரசிடென்ட் ராம்நாத் கோவிந்த் இருந்தாங்கல்ல, அவர் இருக்கும் போதும் குடியரசுத் தலைவர் அவர் இருக்கும் போதும் ஆளுநர் வந்து பன்வாரிலால் புரோஹித் இருந்தாங்கல்ல, அவங்க இருக்கும்போது தான் நான் இதை வாங்கினது.
ஆமாம், குடியரசுத் தலைவர். ம். ஆமாம்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் கரெக்டாக அங்கே குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிற்க சொன்னாங்களா, நான் எனக்கு தெரியும் கண்டிப்பாக பிரசிடென்ட்னா வந்து சென்டரில் தான் உட்காருவாங்க, இந்த பக்கம் வந்துட்டு இவர் உட்காருவார், துணைவேந்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்க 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 இருப்பாங்க, இந்த பக்கம் வந்து ஆளுநர் உட்காருவாங்க, சென்டரில் கண்டிப்பாக பிரசிடென்ட் தான் உட்காருவாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் எல்லாத்தையும் நிற்க சொன்னாங்க.
ம். ஆமாம், காலேஜ் துணைவேந்தர். ம்.
ஃபர்ஸ்ட் ஓடி போய் நான் பிரசிடென்ட்க்கு பின்னாடி நின்றுக்கிட்டேன் நான்.
ம்.
ஏன்னா அவர் அங்கே தான் உட்காருவாங்க தெரிஞ்சிருச்சு. நான் நின்று அப்படியே மேனேஜ் பண்ணி அவருக்கு பின்னாடியே நிற்கணும்னு நின்று எல்லாம் அரேஞ்ச் ஆனதுக்கப்புறமா பிரசிடென்ட் வேண்டிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக குடியரசுத் தலைவர் தான் அங்கே வந்து உட்காந்தாங்க. ஃபோட்டோவே நான் ஆட் பண்ணுறேன், மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. அவருக்கு பின்னாடி தான் நான் நின்றுட்டு இருப்பேன். நாங்கள் ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கும் போது காம்படிஷன்லாம் போய் கலந்து வின் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், எப்போ ரெண்டு காலேஜ் இருக்குமா?
அப்படி அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் எனக்கு ப்ரைஸ் வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப
ரெண்டு மூணு காலேஜ். இது ஒரு டயலாக் வரும்ல, என்ன என்ன படம், ஒரு படத்துல நான் சும்மா இருக்கிற பத்து பேர்த்த அடிக்கல, பத்து பேருமே டான், அந்த மாதிரி ஒரு இது வருமே.
ஆமாம்
அந்த மாதிரி நான் வந்து கலந்துக்கிட்ட எல்லா காலேஜுமே டாப் காலேஜ், டாப் காலேஜில் எல்லாத்துலேயுமே அவார்டு.
நான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை.
ம்.
நான் டிப்ளமா படிக்கும் போதே வந்து எனக்கு பிஎஸ்ஜி காலேஜில் சேரணும் ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் அங்கே ஃபீஸ் அதிகம். எனக்கு அந்த காலேஜில் கிடைச்சுமே நான் வந்து ஐஐஎஸ்டி சேலம் தான் எடுத்தேன். ஆனால் அந்த காலேஜுமே super college, central government college.
அதெல்லாம் super college. ம்.
Ah so அங்கே படிக்கும் போதே வந்துட்டு பிஎஸ்டிலேயே அண்ணா யூனிவர்சிட்டிலேயே கண்டிப்பாக ப்ரைஸ் வாங்கிடணும், ஸ்டேஜ் ஏறணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வெறியாக இருந்துச்சு. அங்கே போய் நம்ம வின் பண்ணோம்ல, அந்த ஃபோட்டோ தான் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமாம், போஸ்டர் ப்ரெசன்டேஷன் அங்கே இது பண்ணோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து.
அண்ணா யூனிவர்சிட்டிலேயே போஸ்டர் ப்ரெசன்டேஷன் தான். ஒரு போஸ்டர் வச்சு கிட்டத்தட்ட மூணு நாலு காலேஜ்ல வின் பண்ணோம்.
ஆமாம்,
சந்தோஷமா இருக்கு.
Bring back memories.
ம்
One hour later.
Night சாப்பாடுக்கு வந்து புதினா சட்னி செய்யலாம்னு ஐடியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வேண்டாம், அது நாளைக்கு செஞ்சால் ரெண்டு நாளைக்கு வரும், இப்போ சின்ன கொஞ்சமாக வந்து பொரியல் பண்ணி ரசம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பீக்கங்காய் சந்தையில் வாங்கினோம்.
பீக்கங்காய். ம்.
ஒரு அஞ்சு காய் இருந்துச்சு, கூறு இருபது ரூபாய்க்கு வாங்கினோம். அதில் ரெண்டு காய் மட்டும் போதும்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். கூடவே வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சிருக்கேன். அரிசி ரெண்டு டம்ளர் ஊற போட்டாச்சு, அரிசி ஊறிட்டு இருக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து நைட்டுக்கு வந்து பீக்கங்காய் பொரியல் வித் தக்காளி ரசம், ஸ்பெஷல் ரசம்.
ம் நிறைய பேர் அரிசி பேர் என்னன்னு கேட்டாங்கல்ல, அரிசி பேர் வந்து என்னது அட்சயா பொன்னி.
ம்.
நம்ம கடையில் கேட்டு வாங்கினும் போது நெய் கிச்சடி பொன்னி அரிசின்னு கேட்டு வாங்கினோம். இருபத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போதான் தீந்து போய் வாங்கிட்டு வந்தோம். கரெக்டாக பேர் சொல்லி வாங்கியாச்சு. பழைய அரிசிங்கிறதுனால நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க, ஒரு மணி நேரம் ஊற வைங்கன்னாங்க. சரி காய் வணங்குறதுக்குள்ள ஊருட்டுன்னு வச்சுட்டேன். கிட்ட இப்போ கல்லெண்ணெய் தீந்துருச்சு, அதனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு புரிஞ்சோடனே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கிருச்சு. இதுக்கப்புறமா வந்து அரிஞ்சு வச்சு இந்த பீக்கங்காய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் காய் வேகிறதுக்கு.
தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம்னா வெந்துடும். அதுக்கப்புறம் காய் ரெடி ஆயிடும். காய் நல்லா வணங்கிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். கூடவே வந்துட்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இது கூட சைட் டிஷ் வந்துட்டு எதுவும் இல்லை, ரசம் தான். ரசத்துக்கு தான் இதுதான் சைட் டிஷ்ஷு. சாப்பிடும்போது அப்படியே வெறும் சாப்பிடல கணிஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், பொரியலும் தயார். இங்கே வந்து தக்காளி ரசம் வந்து கொதிக்கிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது.
ம் குக்கரும் விசில் அடங்கி அடங்குனா சாப்பிட்றலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஸோ சாப்பாடும் ரெடி, குழம்பும் தயார், சாப்பிட்ருவோம்.
ம் குழம்பு இல்லை, அது பொரியல் தான்.
நாங்கள் இப்போ குழம்புன்னு தான் சொல்லுவோம்.
அப்படியா?
நல்லா கிரேவியாக சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டு தான் சொல்லலாம் சூப்பராக இருக்கா இல்லையான்னு.
கிரேவியாக சூப்பராக இருக்குன்னு சொன்னேன்.
ம்
குழம்பு எப்படி இருக்குன்னு என்ன நான் சொல்லலை. வாங்க சாப்பிடுவோம்.
ம் ஏன் வர வரன்னு சாப்பிட்ற? நல்லா கலந்து சாப்பிடு
வேற கரெக்டாக தான் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது.
எல்லாம்.
நல்லா ஓவர் மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக சூப்பராக இருக்குது.
ம் ப்ளைனானா?
ரொம்ப மசாலாவாக சாப்பிடாம ஒரு எந்த ஒரு ஓவர் இதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது.
ம்
நைட் டைமுக்கு சாப்பிட பக்கா.
சுட சுட சாப்பாட்டுக்கு இந்த பொரியல் வச்சு சாப்பிட்டு அப்புறமா ரசத்தை வச்சு சாப்பிட்டு ரசத்தை கடைசியில் குடிச்சா சூப்பராக இருக்கும் சூடா.
ம் ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ சூப்பர் சூப்பராக போடுறோம்.
ஆமாம், அடுத்த வீடியோ என்ன வேணும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.